அன்பான விவசாய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சொல்றதை ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு ஓட்டு போடுறதுக்கு. நீங்கள் ஒரு நல்லவங்களை தேர்ந்தெடுக்கணும். நல்லவங்களை தேர்ந்தெடுத்தா மட்டும்தான் இந்த நாடு உங்களுக்கும் சிறப்பு, இந்த நாட்டுக்கும் சிறப்பு. நீங்கள் எல்லாமே மேக்சிமம் இங்கே எல்லாம் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க. தக்காளி, வெங்காயம் இந்த மாதிரி நிறைய உற்பத்தி பண்ணுறீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சு நல்லா விளைச்சல் இருக்கும்போது நம்மகிட்ட விலை இருக்காது. விலை இருக்கும்போது நம்ம நிலத்துல நல்லா விளையாது, தண்ணி இருக்காது, சரியான விளைச்சல் இருக்காது. இதெல்லாம் வந்து சரி பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு விலை அதிகமாக விற்க விற்கிற போது யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும்தான் அதனால் பயன்பெறுவாங்க. நீங்கள் அனைத்து விவசாயியும் பயன்பெறணும் அப்படின்னா எப்பயுமே அந்த தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே விலையில இருக்கணும். அதாவது உங்களோட விலையை நீங்களே நிர்ணயம் பண்ணுற அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். இப்போ மற்ற சோப்பு கம்பெனியோ இல்லை ஒரு பிஸ்கட் கம்பெனியோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அவங்க உற்பத்தி பண்ணுற பொருளோட ஒரு பேக்கெட் பத்து ரூபா இல்லை பதினஞ்சு ரூபா அப்படின்றது எல்லாமே அவங்க தான் நிர்ணயம் பண்ணுறாங்க. ஆனால் விவசாயம் விவசாயிகள் வந்து உற்பத்தி பண்ணுற விவசாய பொருட்களுக்கு தான் வந்து யாரோ ஒரு புரோக்கர் இல்லை இன்னொருத்தவங்க தான் வந்து விலையை ஃபிக்ஸ் பண்ணி அவங்க தான் வாங்குறாங்க. அவங்ககிட்ட இருந்து பொதுமக்களுக்கு போகிறதுக்கு ரொம்ப விலை பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாகுது. ஆனால் அவங்க விவசாயிங்களுக்கு விலை கம்மியான விலையில தான் உங்ககிட்ட இருந்து எடுக்கிறாங்க. அதனால உங்களுக்கெல்லாம் இந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக மாற்றுறது, இப்போ தக்காளியிலேருந்து தக்காளி சேஸு, இல்லை வெங்காயத்தை வச்சு வேறு இந்த ஊறுகாவோ இல்லை வேறு ஏதாவது இப்போ இந்த வடகம் செய்கிற அந்த மாதிரிலாம் பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி வெங்காயத்தை வச்சு என்னென்ன பொருள் நம்ம செய்ய முடியும். இப்போ வெங்காயம் எண்ணெய்லாம் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. முடி கொட்டுற பிரச்சனைக்கெல்லாம் வந்து வெங்காயம் எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க. அது மாதிரி மெடிசன்லாம் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நம்மக்கிட்ட விளைவிக்கிற பொருளை வந்து என்றைக்கும் உங்களுக்கு ஒரே விலையில கிடைக்கும். நீங்கள் நிர்ணயம் பண்ணுற விலையில கிடைக்கும். ஒரு கம்பெனி அந்த மாதிரி புது புது கம்பெனியெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா உங்களுக்கு விவசாய பொருளோட விலை என்றைக்குமே நீ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோ வெங்காயம் நூறுரூவா, இல்லை அஞ்சு கிலோ வெங்காயம் நூறுரூவா, இல்லை ஏழு கிலோ பத்து ரூ ஏழு கிலோ தக்காளி நூறுரூவா அந்த மாதிரியெல்லாம் விளைவிக்காம நியாயமான உங்களுக்கும் லாபம் தரணும். அதாவது செய்கிற தொழில் வந்து லாபமாக லாபகரமாக இருக்கணும். நீங்களும் கஷ்டப்பட்டு ஒரு நாள் பொழுதுனைக்கு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுறீங்க, அதுக்கான உங்களுக்கு சம்பளம் கிடைக்கணும் இல்லைங்களா? அதனால் அன்புமணி ராமதாஸ் அவரோட இது வழிகாட்டுதல் படி சௌமியா அன்புமணி அவர்கள் இங்கே வந்து எம்பி ஆனாங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் உங்களுக்கு அதுக்கான தொழிற்சாலையெல்லாம் உருவாக்கி தரேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அவங்க ஜெயிச்சு வந்தால் கண்டிப்பாக செய்வாங்க. அதனால் இந்த ஒரு முறை நீங்கள் எல்லாருமே மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இருக்கிற திமுக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு இப்போ நெல்லெல்லாம் நிறைய விளைவிக்கிறாங்க. அந்த நெல்லெல்லாம் போட குடோன் கட்டுறதில்ல, அதுக்கு பதிலாக படுதா தார்பாய் வாங்கி தராங்க. அதுக்கு எத்தனை கோடி தெரியுங்களா? ஐம்பது கோடி, அஞ்சு கோடி அந்த மாதிரி தார்பாய் வாங்கி கொடுத்து ஒரு அப்போதைக்கு டெம்பரரி சொல்யூஷன் தான் பண்ணுறாங்க. ஒரு பர்மனெண்ட்டாக அதுக்கு ஒரு இது பண்ணால் ஒரு குடோன் கட்டி விடலாம். அந்த மாதிரி எந்த ஒரு முற்போக்கு சிந்தனையோட எந்த ஒரு இதுவுமே செய்யாமல் அவங்கவுங்க எல்லாத்தையும்.
எப்படி சொல்கிறது, அவங்களோட கமிஷன் இல்லைன்னா அவங்க கொள்ளையடிக்கணும். அந்த கவர்மெண்ட் பணத்துலேருந்து அவங்க கொள்ளையடிக்கணும். திரும்ப திரும்ப நம்ம விவசாயிகளோட நெல் மூட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் டிவிலெலாம் பார்த்துருப்பீங்க, மழை பெஞ்சுனாக்க எல்லாத்தையும் எல்லா நெல்லும் முளைச்சி எல்லாம் பயிர் வந்திருக்கும். அந்த மாதிரி நிறைய வேஸ்ட் ஆகுது. அந்த மாதிரி எல்லாம் எதுவும் வேஸ்ட் ஆகாமல் விவசாயிகள் உற்பத்தி பண்ணுற பொருட்கள் வந்து விவசாயிகளுக்கும் லாபகரமாக இருக்கணும், பொதுமக்களுக்கும் வந்து அது நல்ல முறையில் போய் சேரணும். அதுக்காக இந்த ஒரு முறை நீங்கள் எல்லாரும் மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிங்க. நன்றி, வணக்கம்.